இந்த மணியரசன் வந்து இந்த ஓலா கதையை ரொம்ப நாளாக ஓட்டிகிட்டு இருக்காப்புல. என்னன்னா வந்து சமூக நீதி காத்தா வீராங்கனைன்னு பட்டம் கொடுத்தீங்களே, இதான் உங்க திராவிடத்தோட லட்சணமா அப்படின்னு கேட்குறாப்புல. அவங்க ஆரியர் பார்ப்பனன்னு உங்கள் பார்வை அவங்க மேலே இருக்குது, அப்புறம் எப்படி அவங்கள சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு பட்டம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத அந்த மணியரசனோட கேள்வி. எதுக்கு அந்த பட்டத்தை கொடுத்தாங்க அதை சொல்லு. சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு பட்டம் கொடுத்தாங்களா அதுக்கு சொல்லு. மொட்டையா சொல்கிற, இதான் அவங்க திராவிடத்தோட லட்சணமா, சமூக நீதி காத்த வீராங்கனை அவங்க அப்படின்னு சொல்கிற. 69% இடஒதுக்கீடு வந்து நீதிமன்றத்தில் போய் காத்தாங்கல்ல, அதுக்கு தானே கொடுத்தாங்க, அதை சொல்லு முழுசா. ஏன் அதில் உனக்கு உடன்பாடு இல்லையா? அதானே அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க பல பார்ப்பன விஷயத்தை பின்பற்றினாலும் இந்த விஷயத்தில் அவங்க கரெக்டாக இருக்காங்க, தமிழ்நாட்டோட ஒத்து போயிருக்காங்க, அதனால அவங்களுக்கு சொல்றாங்க. இதுல என்ன தவறு இருக்குன்னு நான் கேட்குறேன். இப்போ உன் தம்பி இருக்கார்ல நம்ம சீமாரு, அவர் வந்து ஈழத்தாய், அதாவது இலை மறந்தால் ஈழமலர்னு சொன்னார்ல, அதோட இது ஒன்றும் கேவலமானது கிடையாது. அதாவது இடஒதுக்கீடு காத்ததுக்காக அவங்க சொல்றாங்க. இந்த மணியரசன் வந்து இந்த கதையை தொடர்ந்து பேசுற காரணம் என்னன்னா, அதாவது ஆரியர் பார்ப்பனு சொல்றீங்களே, அப்படி இருக்கப்ப இப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத அவரோட கேள்வி. அதாவது வந்து பெரியார் வந்து பார்ப்பனர் ஆரியன்னு சொல்றது வந்து நான் டெஸ்ட் எடுத்து லேபில் போய் டெஸ்ட் எடுத்து